ஆன்மீகம்னா என்னன்னா தன்னுடைய ஆன்மாவை, அதாவது ஜீவாத்மாவை உணர்ந்து பரமாத்மாவின் நிலையை அடைவதுதான் ஆன்மீகம். ஒரு தவ நிலைக்கு ஒருத்தவங்க வரணும், ஒரு தவம் பண்ணணும், அதாவது தன் உடலை மறந்து காற்றாக மாற வேண்டும் என்றால், தன் ஆன்மாவை உணர வேண்டும் என்றால் இந்த tiruvannamalai தான் பெஸ்டான இடம். இந்த பிரபஞ்சம்னா என்னன்னா பஞ்சபூதங்கள். இந்த பஞ்சபூதங்களை தான் எல்லா சித்தர்களும் ஆஹ் சமாதி ஆயிருப்பாங்க. அதாவது ஜலசமாதி, மண் சமாதி, வான் கலந்து நின்ற மாணிக்க வாசகர், இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா இந்த பஞ்சபூதங்கள்ல தான் சமாதி நிலை அடைஞ்சிருப்பாங்க. ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் முதல் முறை என்னுடைய நெற்றியில இந்த நெற்றி பொட்டுல வந்து ஒளி வருது. ஆஹ் வைத்தீஸ்வரன் கோயில்ல வந்து ஓலைச்சுவடிகள் ஓலைச்சுவடி போய் பார்க்க சொல்றாங்க. இதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு அங்க போய் பார்க்கும் போதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே சொல்லிட்டாங்க. ஆக்சுவலா நீங்க வந்து ஒரு சக்தி அவதாரம், அதாவது சாதாரண ஒரு மானிட பிறவி இல்லை, ஒரு தெய்வ அவதாரம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எனக்கு வந்து சிவபெருமான் ஜோதி சொரூபத்துல காட்சி தந்து ஆஹ் என்னை வந்து, அதாவது நான் அதர் டைமென்ஷன்லாம் போயிட்டு வந்தேன். எனக்கு நிறைய சம்பவங்கள் நிகழ்ந்தது. ஆஹ் அதுக்கப்புறம் தான் ஆன்மீகம்னா என்னன்னு நான் முழுசாவே புரிஞ்சுக்கிறேன், ஆன்மானா என்னன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். நான் இப்போ வந்து ஒரு தியானத்துல அமர்ந்தா கூட அது தவ நிலைக்கு போய் இப்போ என்னோட உடல் வந்து காற்றா மாறி இருக்கு. அதை நான் உணர்றேன். நம்மள ஃபர்ஸ்ட் நம்ம உணரணும். தன்னைத்தான் உணர தனக்கு ஒரு கேடு இல்லை. முதல்ல தன்னைத்தான் உணரணும், தன்னைத்தான் யாருன்னு சொல்லி உணரணும். இந்த பூமிக்கு என்ன நோக்கத்துக்காக வந்திருக்கோங்கிறது உணரணும். அப்படி உணரும் போதுதான் அந்த இடத்துல இருந்து ஒரு ஸ்பார்க் மாதிரி கிளம்புது. அதாவது நான் யார்? ரமண மகரிஷி ஐயா எடுத்துக்கிட்டா கூட அவருக்கும் அந்த கேள்வி வந்துதான் tiruvannamalaiயில வந்துதான் அவர் வந்து தான் யாருன்னே அறிஞ்சுக்கிட்டார். அதே மாதிரி ஒரு மனிதன் வந்து பாவம் பாவங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு காசிக்கோ ராமேஸ்வரத்துக்கோ போய் குளிச்சுட்டு வந்துட்டா எதுவும் சரியாகாது. இங்க நிறைய சித்தர்கள் இருக்காங்க, சூட்சுமமா இருக்காங்க. இங்க சூட்சும உலகமே நடந்துட்டு இருக்கு. நான் இந்த காவி உடை அணிந்ததற்கு காரணமே வந்து என்னோட ஆன்ம தந்தை விவேகானந்தர் தான். அதாவது கிரிவலம் போறோம் அப்படின்னா வந்து போன் நோண்டக்கூடாது, பேசக்கூடாது, அமைதி நிலையில இருக்கணும். அமைதி நிலையில இருந்துதான் கிரிவலம் போகணும். அப்படி போனா மட்டும்தான் அந்த முழு பலன் கிடைக்கும். இங்கே நீங்க நான் தான் சொல்றேனே, இங்க வந்து நிறைய சித்தர்கள் சூட்சுமமா இருக்காங்க. இன்னைக்கு நீங்க வந்து ஒருத்தங்களுக்கு நல்லது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்க ஒருத்தங்களுக்கு கெட்டது செஞ்சீங்கன்னா கெட்டது நடக்கும். மனித பிறப்போட நோக்கமே என்னன்னா பாவ புண்ணிய கர்மாவை பேலன்ஸ் பண்ணிட்டு ஈக்குவல் பண்ணிட்டு ஒண்ணுமே இல்லை அப்படின்ட்டு அந்த முக்தி நிலை அடையணும். அதுக்காக.
சாமி வணக்கம்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து tiruvannamalaiயில கிரிவல பாதையில நீங்க கிரிவலம் போயிட்டு இருக்கீங்க, அதை உங்களை நான் பார்த்தோம். பார்த்த உடனே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு பெண் பக்தர் ஒரு சிவனடியா இருக்கிறது எனக்கு ஒரு ஆச்சரியமாவும் அதிசயமாவும் வந்துச்சு. அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு சின்ன பேட்டி எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டேன். நான் கேட்டேன், நீங்களும் வந்து தரேன்னு சொல்லிட்டீங்க. உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கணும், கேட்கலாமா?
ஆ கேட்கலாம்.
ஒரு பெண்ணா இருந்துட்டு எப்படி நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆன்மீகத்துல இருக்கிறீங்க? ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெண்களை பார்க்கறதே ரொம்ப அரிதா இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நான் பார்த்த வரைக்கும் ஆண்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாமியாரா சிவனடியாரா இருக்காங்க. அதனாலதான் இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்கிறேன், எப்படி ஒரு பெண்ணா இருந்துகிட்டு நீங்க ஒரு ஆன்மீகத்துல இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அனைவருக்கும் என் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். என் பெயர் ஸ்ரீ சிவயோகினி. நான் வந்து ஊட்டியிலிருந்து வரேன். நான் இந்த ஆன்மீகத்துல வந்து இந்த ஆன்மீக பயணம் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமா இந்த ஆன்மீக பயணத்துல இருக்கேன். ஆன்மீகம்னா என்னன்னா, தன்னுடைய ஆன்மாவை, அதாவது ஜீவாத்மாவை உணர்ந்து பரமாத்மாவின் நிலையை அடைவதுதான் ஆன்மீகம். அது அப்படி சொல்றதை விட தன்னுடைய ஜீவாத்மாவை உணர்ந்து பரமாத்மாவை அடைவது அப்படின்னு சொல்லலாம். பரமாத்மானா இந்த பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்தோட ஒன்றிணைவதுதான் ஆன்மீகம். இந்த பிரபஞ்சம்னா என்னன்னா பஞ்சபூதங்கள். இந்த பஞ்சபூதங்களை தான் எல்லா சித்தர்களும் ஆஹ் சமாதி ஆயிருப்பாங்க. அதாவது ஜலசமாதி, மண் சமாதி, வான் கலந்து நின்ற மாணிக்க வாசகர், மாணிக்க வாசக பெருமான், இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா இந்த பஞ்சபூதங்களை தான் சமாதி நிலை அடைஞ்சிருப்பாங்க. எப்படி அப்படின்னா அந்த பஞ்சபூதங்களாவே அவங்க கலந்துருவாங்க. அதாவது மரணமில்லா பெருவாழ்வு. நான் இந்த ஆன்மீக பயணத்துக்கு வந்ததுக்கான நோக்கம் என்னன்னா, நான் கிட்டத்தட்ட இந்த ஆன்மீக பயணத்துல இதுக்கு முன்னாடி நிறைய ஆன்மீக உபதேசங்கள்லாம் நான் கொடுத்துட்டு இருந்தேன். இங்க இப்போ வந்து இங்க tiruvannamalaiயில இந்த உபதேசங்கள்லாம் கொடுக்கறதுக்காக நான் வந்திருக்கேன். அது மட்டும் இல்ல, நான் வந்து தாய் தந்தை இல்லாத குழந்தைகளுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு ஸ்ரீ சிவயோகினி குருகுலம் சொல்லிட்டு நான் வச்சு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இங்க வந்து மறுபடியும் நான் அது பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக நான் இங்க வந்திருக்கேன். ஆல்ரெடி எங்க ஊர்ல இருக்கு, tiruvannamalaiயிலையும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காண்டி நான் இங்க வந்திருக்கேன். அது மட்டும் இல்ல, இந்த tiruvannamalai வந்து ஒரு ஆன்மீக பூமி. இந்த tiruvannamalai பத்தி சொல்லணும்னா இது ஒரு ஆஹ் அக்னி, பிழம்பு மற்றும் இந்த காந்த பூமின்னு சொல்லலாம். ஒரு தவ நிலைக்கு ஒருத்தவங்க வரணும், ஒரு தவம் பண்ணணும், அதாவது தன் உடலை மறந்து காற்றாக மாற வேண்டும் என்றால், தன் ஆன்மாவை உணர வேண்டும் என்றால் இந்த tiruvannamalai தான் பெஸ்டான இடம். அது போக வந்து ஒரு பெண்ணா இருந்து நீங்க இந்த ஆன்மீகத்துல இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலா காரைக்குடி அம்மையார் பெண் தான், ஔவையார் பெண் தான், கண்ணகி, மதுரை எரித்த கண்ணகி அவங்களும் பெண் தான். ஆக்சுவலா கண்ணகிலாம் ஒரு சித்தர் தான். இந்த மாதிரி எண்ணற்ற பெண் சித்தர்கள் வந்து வாழ்ந்த நம்மளோட நாடு இது, நம்மளோட தேசம் இது. இந்த இந்தியாங்கிறது நம்மளோட இருதயம், ஆன்மீக பூமி. ஆஹ் அப்ப நானும் வந்துட்டு இந்த ஆன்மீகத்துல வரணும்னு ஆசைப்பட்டு இந்த ஆன்மீக பயணத்தை மேற்கொண்டிருக்கேன்.
அம்மா, நீங்க வந்து பாத்தீங்கன்னா எத்தனை வருடங்களா ஒரு ஆன்மீகவாதியா ஒரு சிவனடியாரா இருக்கீங்க நீங்க?
நான் வந்து எத்தனை வருஷம் அப்படிங்கிறத விட ஃபர்ஸ்ட் இந்த ஆன்மீகத்துக்குள்ள நான் எப்படி என்ட்ரு ஆனேன் அப்படிங்கிறத பத்தி நான் சொல்லிடுறேன்.
ம் சொல்லுங்க.
நான் வந்து எல்லார் மாதிரியும் சின்ன வயசுல இருந்து இந்த கோவிலுக்கு போனா சாமி கும்பிடுவோம்ல. இப்ப இப்ப நார்மலா கோவிலுக்கு போனா என்ன பண்ணுவாங்க? சாமி கும்பிடுவாங்க, அவ்வளவுதான். எங்க ஃபேமிலி சார்ந்து எனக்கு அவ்வளவுதான் தெரியும். ஆஹ் ஏன்னா படிச்சது ஃபுல்லாமே நான் படிச்சது Christian school, Saint Mary's. So எனக்கு பாத்தீங்கன்னா என் லைஃப் அப்படிதான் போயிட்டு இருந்துச்சு. ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் முதல் முறை என்னுடைய நெற்றியில இந்த நெற்றி பொட்டுல வந்து ஒளி வருது. அது ஒளி வந்தது எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக வந்து நான் மதுரையில் என்னோட ஃப்ரெண்டு வீட்டில் ஸ்டே பண்ணியிருக்கேன். மீனாட்சி அம்மன் கோயில் போயிருக்கோம். அங்கே வந்துட்டு அவள் எங்கே போனாலும் அவள் வந்து செல்ஃபி எடுத்துகிட்டே இருப்பாள். அவள் நேம் வந்து அபி. எங்கே போனாலும் செல்ஃபி எடுப்பா, அது அவளோட வழக்கம். அந்த மாதிரி ஒரு அஞ்சு ஃபோட்டோ வந்து எடுக்கும் போது அதில் ஒரு ஃபோட்டோவில் வந்து இந்த இடத்துல எனக்கு வந்து ஒரு சின்ன ஸ்டார் மாதிரி, அதாவது லைட் ஒளி மாதிரி இங்கே வந்து ஒரு ஒளி வந்திருந்தது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு ஆன்மீகம்னா என்னன்னு தெரியாது, சித்தர்கள்னா என்னன்னு தெரியாது, ஜீவசமாதினா என்னன்னு தெரியாது, எனக்கு எதுவுமே தெரியாது. அங்கதான் ஸ்டார்ட் ஆகுது. இது என்ன இது, இந்த போட்டோல வந்து எனக்கு இப்படி வந்திருக்குது, அது என்ன நெத்தியில வந்திருக்கு? ஏன்னா முன்ன பின்ன எனக்கு எதுவுமே தெரியாது. ஆக்சுவலா நான் வந்துட்டு நான் ஒரு ப்ரொஃபஷனல் டான்சர். நான் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் டான்ஸ் சொல்லி கொடுத்துட்டு இருந்த ஒரு பொண்ணு. நான் கிளாசிக்கல் டான்சர். ஸோ நான் ஒரு ஈவெண்ட் ஆர்கனைசரும் கூட. என்னோட லைஃப் வந்து இப்படிதான் போயிட்டு இருந்தது. இப்படி போயிட்டு இருக்கும் போது அந்த ஒரு சம்பவம் தான் என்னை வந்து மாத்துச்சு ஃபர்ஸ்ட். இதை பத்தி நான் வந்து தேடுறேன், எனக்கு வந்து என்ன நடந்திருக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு தேடும் போது தான் எனக்கான ஆன்சர்ஸ் எல்லாம் கிடைச்சிச்சு. ஆஹ் வைத்தீஸ்வரன் கோயில்ல வந்து ஓலைச்சுவடிகள் ஓலைச்சுவடி போய் பார்க்க சொல்றாங்க, இதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு. அங்க போய் பார்க்கும் போது தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே சொல்லிட்டாங்க. ஆக்சுவலா நீங்க வந்து ஒரு சக்தி அவதாரம், அதாவது சாதாரண ஒரு மானிட பிறவி இல்லை, ஒரு தெய்வ அவதாரம், இந்த மாதிரி எனக்கு வந்து நிறைய சொன்னாங்க. அவங்க ஆக்சுவலா வந்து ஒரு சிடி கேசட் போட்டு தந்தாங்க. அண்டு இந்த வாட்ஸ்அப்ல கூட இந்த ஆடியோலாம் அனுப்பிச்சு விட்டுருந்தாங்க.
இந்த மாதிரி கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நிறைய சொன்னாங்க. ஆனா அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சித்தர்களோடெல்லாம் நான் தொடர்பு கொள்வேன், ஜீவ சமாதிக்கு போயிட்டு அட்டமா சித்திகள் பண்ணுவேன், ஆஹ் முக்காலம் உணர சக்தி வரும், இப்படி எல்லாம் அந்த ஓலைச்சுவடில படிக்கிறாங்க. ஆக்சுவலா அப்ப கூட நான் என்ன நினைக்கிறேன்னா, எனக்கு அதை பத்திலாம் தெரியாது, நான் சிரிச்சுட்டு உட்காந்துருக்கேன். இவங்க சொல்றது ஒரு வேளை பொய்யா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நான் நினைத்த பின் ஒரு நாள், ஆனா என்னோட வாழ்க்கையில வந்து அதுக்கப்புறம் அவங்க சொன்னது என்னன்னா, சிவபெருமான் காட்சி தருவார், ஜோதி ரூபத்துல காட்சி தருவார். அது மூணு மூணு விதமா சொன்னாங்க. ஒண்ணு வந்து சிவலிங்கம் இருக்கக்கூடிய கோயில்ல வந்து ஒரு சின்ன தீப்பிழம்பு, அதாவது ஒரு சின்ன அந்த ஸ்பார்க் அந்த மாதிரி வந்து உங்ககிட்ட வருவாரு. அப்படி இல்லைன்னா கனவுல வந்து சொல்வாரு, இல்லைன்னா அவரே வந்துருவாருன்னு. நான் அது வரைக்கும் அந்த ஓலைச்சுவடி எதுவுமே நான் நம்பல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எனக்கு வந்து சிவபெருமான் ஜோதி சொரூபத்துல காட்சி தந்து ஆஹ் என்னை வந்து அதாவது நான் அதர் டைமென்ஷன்லாம் போயிட்டு வந்தேன். எனக்கு நிறைய சம்பவங்கள் நிகழ்ந்தது. ஆஹ் அதுக்கப்புறம் தான் ஆன்மீகம்னா என்னன்னு நான் முழுசாவே புரிஞ்சுக்கிறேன், ஆன்மானா என்னன்னு நான் புரிஞ்சுக்கிறேன், சித்தர்கள் பத்தி எனக்கு தெரியுது, எனக்கு எல்லாமே தெரியுது. நான் யார்கிட்டயும் போய் எந்த பயிற்சியும் எடுத்துக்கல, என்ன என்ன நான் எதுவுமே என்னன்னா தேடி போவே மாட்டேன், எனக்கு எல்லாமே கிடைச்சது. ஆக்சுவலா எனக்கு இந்த தவம் தியானம் இதெல்லாம் பண்ணியெல்லாம் பழக்கம் கிடையாது. ஆனா இப்ப நான் வந்து அந்த ஒரு இந்த சம்பவம்லாம் நிகழ்ந்ததுக்கு அப்புறம் நான் இப்போ வந்து ஒரு தியானத்துல அமர்ந்தா கூட அது தவ நிலைக்கு போய் இப்ப என்னோட உடல் வந்து காற்றா மாறி இருக்கு, அதை நான் உணர்றேன். இது எல்லாமே வந்து இந்த விட்டக்குறை தொட்டக்குறைன்னு சொல்லுவாங்க ஒரு விஷயம். என்னோட பூர்வ ஜென்மத்துல நான் எந்த நோக்கத்துக்காக வந்தனோ அது ஒரு இடத்துல நான் விட்டுட்டேன், இந்த பிறவியில அதை நான் தொடுறேன். இதுதான் விட்டக்குறை தொட்டக்குறை. என்னோட ஆன்மீக பயணம் வந்து இப்படிதான் ஸ்டார்ட் ஆச்சு.
அம்மா, நீங்க வந்து ஆன்மீக பயணம் இப்படி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகி கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்சி தந்து உங்களுக்கு அருள் கொடுத்து நீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவனடியாரா வா, எங்களுக்கு சேவை செய், உலக மக்களுக்கு சேவை செய்ன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க. இப்போ வந்து நீங்க இத்தனை வருடங்களா ஆன்மீகத்துல இருக்கீங்க. இந்த ஆன்மீகத்துல இருந்து நீங்க என்ன உணர்ந்தீங்க?
இந்த ஆன்மீகத்துல இருந்து நான் என்ன உணர்ந்தேன்னா, இப்போ நீங்க இப்ப பாருங்க, எல்லா சித்த பெருமானார்களா இருக்கட்டும் எல்லாருமே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஆஹ் நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து மூணு முணுப்ப தேதடா அப்படின்னு சொல்றாங்க. தன்னை உணர்ந்தவருக்கு கேடு இல்லைங்கிறாங்க. சுத்தி சுத்தி கான்செப்ட் ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா நம்மளோட உயிர் சக்தி, அதாவது நம்ம தான் மேட்ரே. நம்மள நம்மள ஃபர்ஸ்ட் நம்ம உணரணும். தன்னைத்தான் உணர தனக்கு ஒரு கேடு இல்லை. முதல்ல தன்னைத்தான் உணரணும், தன்னைத்தான் யாருன்னு சொல்லி உணரணும். இந்த பூமிக்கு என்ன நோக்கத்துக்காக வந்திருக்கோங்கிறது உணரணும். அப்படி உணரும் போதுதான் அந்த இடத்துல இருந்து ஒரு ஸ்பார்க் மாதிரி கிளம்புது. அங்க இருந்துதான் அந்த ஆன்மீக பயணமே. எனக்குன்னு இல்லை, இந்த ஆன்மீகத்துல இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வந்து அந்த மாதிரி ஒரு கேள்வி, அதாவது நான் யார், ரமண மகரிஷி ஐயா எடுத்துக்கிட்டா கூட அவருக்கும் அந்த கேள்வி வந்துதான் tiruvannamalaiயில வந்துதான் அவர் வந்து தான் யாருன்னே அறிஞ்சுக்கிட்டார்.
இந்த tiruvannamalaiங்கிறது வந்து இதுதான் நான் சொல்லிட்டேன், இது ஒரு ஆன்மீக பூமி. இந்த இடத்துக்கு நான் யாருங்கிற கேள்வியோட யார் வராங்களோ அவங்க வந்து தன்னைத்தானே உணர்வாங்க. இந்த ஆன்மீகம் அப்படின்னா தன்னோட ஜீவாத்மாவை உணர்ந்து பரமாத்மாவை அடைய முற்படுதல், அடைதல். இதுதான் வந்து ஆன்மீகம். இதுதான் ஆன்மீக பயணம். ஆஹ் இதுல வந்து நிறைய சித்த, அதாவது சூட்சமமா இருக்கக்கூடிய சித்தர்கள்லாம் வந்து நம்மளுக்கு இந்த ஆன்மீக பயணத்துல வந்து உதவி பண்ணுவாங்க. ஒரு வேமா தான் காட்டுவாங்க. முதல்ல ஒருத்தவங்க வந்து உயிர் வழிபாடு செய்யணும். இப்ப அதே தான் சொல்றாங்க, வாசின்னு வாங்க, குண்டலின்னு வாங்க, என்னென்னமோ சொல்லுவாங்க. நான் என்ன சொல்றேன்னா அதுக்கு வந்து உயிர் வழிபாடு. நான் இப்ப பயிற்சியா தான் கொடுத்துட்டு இருக்கேன், உயிர் வழிபாடு பயிற்சி தான் கொடுத்துட்டு இருக்கேன். தன்னைத்தான் உணரணும், தன்னைத்தான் உணர்ந்தால் தனக்கு ஒரு கேடு இல்லை. அந்த மாதிரி அந்த உயிர் பயிற்சி தான் நான் கொடுத்துட்டு இருக்கேன்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து உயிர் பயிற்சி கொடுத்துட்டு இருக்கீங்க. நீங்க உங்களோட ஆன்மீகத்துல உணர்ந்த விஷயங்களை எங்ககிட்ட நீங்க ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப உலகத்துல எத்தனையோ கோவில்கள் இருக்கு, எத்தனையோ சிவாலயங்கள் இருக்கு, எல்லா இடத்துலயும் சிவன் வந்து பாத்தீங்கன்னா வாசம் செய்கிறார். ஆனா இங்க tiruvannamalaiக்கு வர்றதுக்கு காரணம் என்ன? இங்க வந்து ஆரம்பிக்கணும் உங்களோட ஆன்மீக பயணத்தை அப்படின்னு சொல்லிட்டு.
அது என்ன காரணம்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இங்க வந்து பெருமானார் வந்து அடிமூடி காணா ஜோதியாக காட்சி தந்த ஒரு இடம்தான் tiruvannamalai. tiruvannamalaiங்கிறது அந்த ஜோதி தரிசனத்திற்கான ஒரு இடம். எனக்கும் காட்சி வந்தது ஜோதியாதான். சிவபெருமான் வந்து எப்படி அக்னி பிழம்பா ஜோதியா காட்சி தராரு. அப்போ நான் இந்த பிளேஸ் செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த பிளேஸ் தான் ஒரு முக்கியமான இடம். நீங்க வந்து நினைத்தாலே முக்தி த முக்தி கிடைக்கும் ஒரு இடம் அப்படின்னா அது tiruvannamalai தான். அதே மாதிரி ஒரு மனிதன் வந்து பாவம் பாவங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு காசிக்கோ ராமேஸ்வரத்துக்கோ போய் குளிச்சுட்டு வந்துட்டா எதுவும் சரியாகாது. அந்த பாவம் பண்ணவனுக்கு முக்திங்கிறது கிடைக்க வாய்ப்பு கிடையாது. இதுக்குள்ள நிறைய கான்செப்ட் இருக்கு. ஆக்சுவலா இந்த tiruvannamalai பொறுத்த வரைக்கும் யார் இந்த ஆன்மீக தேடுதல் நோக்கி வராங்களோ, அதாவது ஆன்மீக தேடுதல், தன்னை அறிதல், தன்னை அறிய முற்படுதல், இதை நோக்கி வராங்களோ, ஆக்சுவலா இது வந்து ஒரு சூட்சுமம் தான். இங்க நிறைய சித்தர்கள் இருக்காங்க, சூட்சுமமா இருக்காங்க. இங்க சூட்சும உலகமே நடந்துட்டு இருக்கு. நான் இந்த காவி உடை அணிந்ததற்கு காரணமே வந்து என்னோட ஆன்ம தந்தை விவேகானந்தர் தான். ஏன்னா வந்து எனக்கு யாரை நான் ஆன்ம தந்தையே எடுத்தேன்னா விவேகானந்தர் தான். விவேகானந்தர் ஒரு சித்தர் தான். விவேகானந்தரும் சூட்சும உலகத்தில் இருக்கிறார். இங்க வந்து ஆஹ் பாபா ராம் சூரத்குமார் அவர்களுக்கு ஒரு முறை வந்து இங்க கிரிவலம் வந்துட்டு இருக்கும் போது, நீங்க அவரோட அந்த சுயசரிதை புக்ல பாத்தீங்கன்னா தெரியும், இந்த கிரிவல பாதையில அவரு வந்துட்டு இருக்கும் போது திடீர்னு வானத்துல இருந்து ஒரு சத்தம் கேட்டிருக்கு. நான் விவேகானந்தன் பேசுகிறேன்.
நீ செய்வது உன் செயல் அல்ல, அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் கேட்டிருக்கு. இதை வந்து அவர் வந்து தன்னோட சுயசரிதையிலையும் எழுதியிருக்கிறாரு. அஹ் கூட இருந்த நிறைய பேருக்கு அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா இந்த ஆன்மீக பயணத்துல இப்ப நான் வந்திருக்கேன் அப்படின்னா எனக்கு சூட்சுமமா எனக்கு நிறைய இந்த சித்த பெருமான்கள்லாம் என்னை வந்து வழி நடத்திட்டு தான் இருக்காங்க. அதை நான் உணர்றேன். அது இந்த Tiruvannamalai யில ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைக்கும், அதை நான் உணர்றேன். ஏன்னா இந்த யூனிவர்ஸ் வந்து இந்த பஞ்சபூதங்கள் மூலியமா நம்மளுக்கு நிறைய மெசேஜ் கொடுத்துட்டு தான் இருக்கும் ஒவ்வொரு செகண்டும். அது வந்து விழிப்புணர்வோட யார் இருக்காங்களோ அவங்களால புரிஞ்சுக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும். இந்த Tiruvannamalai ங்கிறது ஒரு சாதாரண ஒரு இடம் கிடையாது. இப்போ கிரிவலம் எல்லாம் போறாங்க, நான் பார்த்திருக்கேன். அப்படியே என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பேசிக்கிட்டே பேசிக்கிட்டே தான் போவாங்க. போன் நோண்டிட்டு இருப்பாங்க, போன் நோண்டிட்டே போயிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வந்து கிரிவலம் போகக்கூடிய ஒரு இது கிடையாது. அதாவது கிரிவலம் போறோம் அப்படின்னா வந்து போன் நோண்டக்கூடாது, பேசக்கூடாது, அமைதி நிலையில இருக்கணும். அமைதி நிலையில இருந்துதான் கிரிவலம் போகணும். அப்படி போனா மட்டும்தான் அந்த முழு பலன் கிடைக்கும். இங்கே நீங்க நான் தான் சொல்றேனே, இங்க வந்து நிறைய சித்தர்கள் சூட்சுமமா இருக்காங்க. அந்த டைரக்டா அவங்களோட அந்த தொடர்பெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய இடம் இந்த tiruvannamalai. அதனால நேயர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இந்த tiruvannamalai வந்தா அமைதி நிலையில கிரிவலம் வாங்க. அதே மாதிரி இந்த கூட்டத்துல எல்லாம் ஒருத்தங்களை தள்ளிக்கிட்டு ஒருத்தங்கெல்லாம் ஓடுறாங்க, அப்படிலாம் ஒண்ணுமே கிடைக்க போறது கிடையாதுங்க. ஏன்னா நம்மள ஃபர்ஸ்ட் நம்மள நம்ம அமைதி அமைதியா வச்சுக்கணும். விழிப்புணர்வோட இருந்தாதான் இங்க எல்லாமே கிடைக்கும். நீ வந்து கூட்டத்துல வந்துட்டு நாலு பேரை தள்ளி விட்டுட்டு முன்னாடி போகணும், நான் முன்னாடி போகணும் அப்படின்னு போனா என்ன கிடைக்க போகுது? அதனால கிரிவலம்லாம் வரீங்கன்னா அமைதி நிலையில வாங்க, அமைதியா போங்க, அமைதியா வாங்க. இந்த போனை மொபைல்லாம் யூஸ் பண்ணாதீங்க, மொபைல்லாம் அமுத்தி போட்டுருங்க. மொபைலுங்கிறது என்னைக்குமே ஆபத்து தான் மனிதனுக்கு. என்னால இந்த மொபைல்னால வந்து மூளையெல்லாம் மழுங்கி போயிருக்கு, மூளை வந்து மழுங்கப்பட்டிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். மொபைல்லாம் வந்து அளவா யூஸ் பண்ணுங்க. மொபைல்ல வந்து நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. நீங்க எதை நோக்கி போறீங்களோ அதை நோக்கி தான் உங்களோட வாழ்க்கையும் இருக்கும். அதனால நல்லதையே பின்பற்றுங்க, நல்லதையே செய்யுங்க, நல்லதையே நினைச்சிட்டு நல்லபடியா வாழுங்க.
இருக்கு. கர்மானா என்ன? கர்மா வந்து எப்படி செயல்படுது, அதை பத்தி சொல்லுங்க அம்மா.
ம் கண்டிப்பா கண்டிப்பா. கர்மாங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு வினை. கர்மானா வந்து வினை. வினைனா என்னன்னு கேட்டீங்கன்னா செய்யக்கூடிய செயல். இங்க எல்லா செயலுக்கும் ஒரு எதிர்வினை இருக்குங்க. இப்போ அந்த ஈர்ப்பு விதியை கண்டுபிடிச்சாங்க இல்லைங்களா, அது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா ஒரு ஆப்பிள் தூக்கி மேல போடுறாங்க, அது ரிட்டர்ன் கீழே வருது. அப்போ வந்து ஈர்ப்பு விதியை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் வந்துட்டு பேர் வந்து கர்மா தான்.
அதுக்கு பேரு வினைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வினை, அதாவது கர்ம வினைன்னு சொல்லுவாங்க. ஒரு செயல். இன்னைக்கு நீங்க வந்து ஒருத்தங்களுக்கு நல்லது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்க ஒருத்தங்களுக்கு கெட்டது செஞ்சீங்கன்னா கெட்டது நடக்கும். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், சில பேர்லாம் கேட்டுப்பாங்க என்கிட்ட, என்னைய ஒருத்தங்க ஏமாத்திட்டாங்க, அவங்க நல்லா தான் இருக்காங்க, என்னைய ஏமாத்திட்டாங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, நல்லா தான் இருக்காங்க, ஏன் அவங்களுக்கு வந்து தண்டனை கிடைக்காது, அவங்க லைஃப்ல நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படி இப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. அந்த வினைங்கிறது அந்த செயல்படு செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கு, செயல்பட தான் செய்யும். ஆனா கொஞ்சம் காலநிலை அவகாசம் எடுக்குமே ஒழிஞ்சிட்டு அந்த வினைங்கிறது ஒருத்தங்களுக்கு என்ன செஞ்சாலும் சரி, நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, திருப்பி கொடுக்காமலாம் இருக்காது. அதுக்குதான் பாத்தீங்கன்னா கர்மயோகியா இருக்கணும். கர்மயோகினா என்னன்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா, ஆஹ் நீங்க அந்த வினை, அதாவது பாத்தீங்கன்னா மகாபாரதத்துல ஆஹ் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு உபதேசம் பண்ணுவாரு. அந்த கடைசியா அந்த போர் நடக்குள்ள அந்த டைம்ல ஆப்போசிட்ல நின்னுட்டு இருக்கவங்க ஃபுல்லாமே அர்ஜுனரோட ஃபேமிலி, ஃபேமிலியில இருக்கவங்க, சகோதரர்கள், ரத்த சொந்தம். அப்ப கடைசியா வந்து அந்த போர் நடக்கும் போது அர்ஜுனர் இருந்துட்டு கிருஷ்ணர்கிட்ட கேக்குறாங்க, நான் எப்படி அர்ஜுனா கொல்றது அவங்கள? ஐயோ அவங்கள என் கூட பிறந்தவங்களாச்சு, ரத்த சொந்தமாச்சு, நான் எப்படி கொல்ல முடியும் அப்படிங்கும் போது கிருஷ்ணர் சொல்றாரு, நீ கர்மயோகம் செய். பார்த்தா நீ கர்மயோகம் செய். கர்மயோகம்னா என்ன அப்படின்னா, பாஞ்சாலிக்கு சபையில அத்தனை பேர் முன்னாடியும் துயில் உரிக்கப்பட்டது. அது அதர்ம செயல் தான். துரியோதனன் வந்து என்ன பண்றான், துயில் உரிக்கிறான். கணவர்களும் நின்னு வேடிக்கை பாக்குறாங்க. அப்போ சுத்தி இருக்க யாருமே வந்து தடுக்க கிடையாது. ஏன்னா அதான் சூது சூது பந்தயம் விளையாட்டு அந்த மாதிரிதான் இருக்கு. இப்ப பெண்கள்லாம் வச்சு ஒரு போக பொருளாதான் இந்த மீடியா ஆகட்டும் எல்லாமே ஒரு போக பொருளா காட்டி விளையாண்டுட்டு இருக்கு. ஓகே, அப்படி வந்து அந்த பாஞ்சாலிக்கு வந்து துயில உரிக்கும் போது எல்லாரும் கை கட்டி நின்னு வேடிக்கை பார்த்தாங்க. அது ஒரு அதர்ம செயல் தான். அதுக்கு நீங்க கர்மயோகம் செய், கர்மயோகியா மாறு, நீ தர்மத்தை நிலைநாட்டு. நீ ஏன் அவங்கள கொல்றதா நினைக்கிற? ஆல்ரெடி வந்து அவங்க எல்லாம் வந்து இறந்து போயிட்டாங்க. நான் சொன்னேன் பாத்தீங்களா, சூட்சும உலகம்னு ஒரு உலகம் இருக்கு. அங்க வந்து அந்த சூட்சும உலகத்துல என்னன்னா, இப்ப பிரசன்ட்ல இங்க ஒரு விஷயம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஆல்ரெடி சூட்சும உலகத்துல வந்து அது முடிஞ்சிருச்சு.
குரங்கு உள்ள போயிடல. என்ன தெரியல, படுக்கணும் தான் இருக்கு. நாளைக்கு பார்த்துட்டு
ஆஹா, பேசாதீங்கன்னு சொல்றேன்,
இது தன்னைத்தான் உணர்ந்தவங்களாங்க உணர்ந்தவங்களுக்கு
எங்க
சத்தம் போடாதீங்கன்னு சொல்றேன்.
மட்டும்தான் தெரியும், அவங்களால மட்டும்தான் அதை உணர முடியும்.
ஆட்டோ ஆட்டோ.
ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் ரமண மகரிஷி ஐயா ஆகட்டும், சேஷாத்ரி சேஷாத்ரி சுவாமிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட ஒரு பெண் சீடர் இருக்காங்க, உமாதேவி அவங்களோட பேர். அவங்களும் ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. இப்ப போனீங்கனாலும் அவங்களோட அந்த ஜீவ சமாதி கீழே வந்து ஒரு எழு எழுத்து பொறிச்சு வச்சிருப்பாங்க. என்னன்னா, இந்த அம்மையார் வந்து சூட்சும உலகத்துக்கு போயிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவங்க பாடி விட்டுட்டு ஆன்மாவை சூட்சும உலகத்துக்கு போயிட்டு வருவாங்க.
அவங்களுக்கு வந்து இங்க என்ன நடக்க போகுது, பின்னாடி என்ன நடக்க போகுது எல்லாமே தெரியும், ஆல்ரெடி தெரியும். அதான் முக்காலம் உணர்ற சக்திங்கிறது. அப்படி அந்த சூட்சும உலகத்துல நடந்து முடிஞ்சதுதான் கிருஷ்ணர் சொல்றாரு. அவங்களாம் ஆல்ரெடி நான் கொன்னுட்டேன், அவங்களாம் ஆல்ரெடி இறந்துட்டாங்க, சோ நீ கர்மயோகம் செய். இன்னொரு விஷயம் என்னன்னா, கர்மயோகம்னா என்னன்னா, ஒரு அதர்மம் நடக்குதுன்னா நீ தர்மத்தை செஞ்சுதான் ஆகணும். இன்னைக்கு வந்து கூட பிறந்தவனே வந்து யாரையோ ஒரு, இப்போ ஒரு அண்ணன் தம்பி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், தம்பிக்காரனே வந்து யாரையோ ஒருத்தனை வெட்டிட்டான்னு வச்சுக்கோங்க, அண்ணன்காரன் என்ன பண்ணுவான், தம்பி வந்து ரொம்ப நல்லவன் அப்படின்னு தூக்கி வச்சுட்டு சோறு ஊட்டுவானா, தாளாட்டுவானா? கிடையாது. அவன் பண்ணது தப்பு, அதுக்கு பேரு தான் கர்மயோகம். அப்படி கர்மயோகியா வாழணும், ஒவ்வொருத்தவங்களும் கர்மயோகியா வாழணும். ஆனா முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களை ஏமாத்தாதீங்க, ஆஹ் அடுத்தவங்களை வந்து ஏமாத்தவே ஏமாத்தாதீங்க, துரோகம் பண்ணாதீங்க. அதெல்லாம் மிகப்பெரிய வழி. அந்த வழி வந்து அந்த ஆன்ம வழின்னு சொல்றது. அதுலதான் நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க. இங்க சூசைட் பண்ணி இறந்து போறவங்களுக்கு பின்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு விஷயம் இருக்கும். என்னன்னா, அவங்க யாரோ ஒருத்தங்கனால ஏமாற்றப்பட்டிருப்பாங்க. அந்த வழியை தாங்கிக்க முடியாம யார்கிட்டயும் சொல்லவும் முடியாம சூசைட் பண்ணி இறந்துருவாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய பாவச்செயல். அவங்க போய் இறந்துடுறாங்க. இந்த பாவத்தை நீ எல்லாம் வாங்கிக்கிற, அவனுக்கு அவன் ஏமாத்தி பாவம் பண்ணி நீ தானே வாங்கிக்கிற. இது உன்னோட தலைமுறையே தொடரும், தலைமுறையே ஃபுல்லா தொடர்ந்துகிட்டே வரும் இந்த பாவமானது. இதுதான் வினை. அந்த மாதிரி யாரையும் வந்து சீட்டிங் பண்ணாதீங்க, நம்பிக்கையா இருங்க, சந்தோஷமா இருங்க, முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் உதவி பண்ணுங்க. உதவி பண்ணலனாலும் உபத்திரவம் பண்ணாதீங்க. ஏன்னா பாவம்ங்கிறது விடாது, இந்த பிறவிலையும் அடுத்த பிறவிகளையும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி நீங்க பண்ணக்கூடிய பாவ புண்ணியங்களின் அடிப்படையில தான் எல்லா மனிதர்களும் மறுபடியும் மனித பிறப்பை எடுத்துக்கிட்டு இருக்கோம், மறுபடியும் மறுபடியும் பிறந்துட்டு இருக்கோம். மனித பிறப்போட நோக்கமே என்னன்னா, பாவ புண்ணிய கர்மாவை பேலன்ஸ் பண்ணிட்டு ஈக்குவல் பண்ணிட்டு ஒண்ணுமே இல்லை அப்படின்ட்டு அந்த முக்தி நிலை அடையணும். அதுக்கா அதுக்காண்டிதான் மனித பிறவியே. ஆனா இங்க வந்து உட்கார்ந்துக்கிட்டு பலான பலான பாவங்கள்லாம் பண்ணிக்கிட்டு மறுபடியும் பிறந்துட்டே இருக்கிறது. அதுக்கப்புறம் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய சித்தர்கள் பாடல்ல சொல்லிடுவாங்க, ரொம்ப இழிவான பிறவிலாம் இருக்கும், மனித பிறவிதான் கிடைக்கும் அப்படின்லாம் நினைக்க முடியாது. அதுக்கடுத்த பிறவியில ரொம்ப இழிவான பிறவிகள்லாம் கூட கிடைக்கும். ஆனா இப்பவே நான் சொல்றேன், மனித பிறவியில நிறைய பேர் ரொம்ப இழிவாதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதாவது இழிவான குணங்களோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த இழிவான குணங்கள்லாம் விட்டுருங்க, நல்லது பண்ணுங்க, நல்லா இருங்க, அவ்வளவுதான். இதுதான் கர்மா. ஆக்சுவலா கர்மா கர்மா அந்த கர்ம வினைன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, ஆக்சுவலா இதுதான் அது வினை செயல். நீங்க என்ன செயல் செய்றீங்களோ அது ரிட்டர்ன் வந்து திருப்பி உங்களுக்கு கொடுக்கும். நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை விட ட்ரிபிள் மடங்கா கொடுக்கும்னு வச்சுக்கோங்க. நீங்க ஒருத்தவங்களை ஏமாத்துறீங்க அப்படின்னா உங்களை இன்னொருத்தவங்க வந்து ஏமாத்திட்டு போவாங்க. எப்படி வராங்க, எங்கிருந்து வராங்கிறதுலாம் மேட்ரு இல்ல, வருவாங்க, ஏமாத்துவாங்க, அது உங்களுக்கு ரொம்ப வலிக்கும். அதே மாதிரி நீங்க ஒருத்தவங்களுக்கு நல்லது பண்ணீங்கன்னா, நீங்க எங்கேயோ ஒரு ஒரு ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டு வழி தெரியாமையோ இல்ல அவங்க அவங்க திடீர்னு பாத்தீங்கன்னா அவங்க பர்ஸ்ல இருக்க பணம் காணாம போகும். நீங்க யாராவது தூக்கிட்டு கூட ஓடிடுவான், பணம் இல்லாம நிப்பீங்க. அங்க ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க.
இது வந்து நீங்க நல்ல வினை, அதாவது ஒருத்தங்களுக்கு நல்லது பண்ணிருப்பீங்க, அதுக்கான வினை. கெட்ட வினைக்கு கெட்ட வினை தான் நடக்கும். இதுதான் கர்ம வினை.